பழைய அயோத்தி இராச்சியம். அங்கு ஆட்சி செய்தார் தசரத மன்னன். நீதியில் உறுதியானவர், மக்களிடம் அன்பு கொண்டவர். ஆனால் ஒரு பெரிய வலி அவரை தினமும் கவ்விக் கொண்டிருந்தது. அவருக்கு வாரிசு இல்லை. அரண்மனை முழுக்க சிரிப்பு இல்லாம காலியாக இருந்தது. தெய்வீக யாகம் ஆரம்பம். தசரதன் தீர்மானித்தார், புத்ரகாமேஷ்டி யாகம் செய்வேன். தேவதைகள் தாமாக வந்து ஆசீர்வதிக்கட்டும். யாகம் பல நாட்கள் நடந்தது. அக்னியின் தீ அசாதாரணமாக பிரகாசித்தது. திடீரென யாக குண்டத்திலிருந்து ஒரு ஒளி எழுந்தது. அது உடல் எரிச்சலில்லாமல் பிரகாசம் மட்டும். அந்த ஒளியில் தோன்றினார் அக்னித் தேவன். அவர் சொன்னார், மன்னனே, உன் பேரரசி மக்களுக்கு பூமி காத்திருந்தவன் பிறக்கட்டும். அவர் பொற்கலசம் ஒன்றை தந்து மறைந்தார். தசரதன் பொற்கலசத்தை முப்பெரும் ராணிகளுக்கும் கொடுத்தார். கௌசல்யை, சுமித்ரை, கைகேயிக்கு. அந்த பாயசம் சாதாரணமல்ல, அது வானுலகத்திலிருந்து இறங்கிய அமிர்தத்தின் திரவம். பாயசம் குடித்த அந்த இரவு அயோத்தி முழுக்க கோயில் மணி தானாக ஒலித்தது. காற்று நின்றது. வானத்தில் ஒரு தெய்வீக ஒளி சுற்றியது. அரசகுரு வசிஷ்டர் சொன்னார், இந்த பூமியில் ஒரு பெரும் அவதாரம் பிறக்கப் போகிறது. சித்திரை மாத நவமி பவளநிற காலையில் கௌசல்யை ஒரு குழந்தையைப் பெற்றாள். குழந்தையின் கண்களில் அசாதாரண அமைதி, முகத்திலே ஒளி. அவனை பார்த்தவுடன் எல்லோருக்கும் மனதில் ஒரே உணர்வு, இவன் தெய்வம். அரச குரு வசிஷ்டர் அந்த குழந்தைக்கு பெயர் வைத்தார், ராமன். அந்த தருணத்தில் அரண்மனை முழுக்க புஷ்ப மழை பொழிந்தது. தெய்வங்கள் கூட இசை ஒலிக்கிற மாதிரி ஒரு மிருதுவான காற்று வீசியது. கைகேயி பெற்றார் பரதன். சுமித்ரை பெற்றார் லக்ஷ்மணன் மற்றும் சத்ருக்னன். இரண்டு பாயசம் பெற்றதால் லக்ஷ்மணனின் உயிர் ராமனுடன் கலந்தது. சத்ருக்னன் பரதனுடன் இணைந்தான். அயோத்தி ஆனந்தத்தில் மூழ்கியது. ஆறு ராமனின் சிறுவயது கருணையின் முகம். ராமன் வளர வளர அவன் வீரனாக மட்டுமில்லாமல் அன்பு, கருணை, நேர்மை ஆகியவற்றின் சின்னமாக ஆனான். அவனை பார்த்தாலே எவரின் கோபமும் கரைந்துவிடும். காட்டுக்குப் போனால் பறவைகளும் மான்களும் அவனிடம் பயமில்லாமல் வந்தன. ஒருநாள் குரு வசிஷ்டர் சொன்னார், எந்த உயிரும் பயமில்லாமல் செல்லும் இடமே இறைவனின் பாதை. ஏழு விஸ்வாமித்திரரின் வருகை. ஒரு நாள் அரண்மனைக்கு பெரும் சாதுவான விஸ்வாமித்திரர் வருகிறார். அவர் சொல்கிறார், மன்னனே, என் யாகத்தை ராட்சசர்கள் அழிக்கின்றனர். இராமனை எனக்கு அனுப்பு, அவன் பூமியை காக்கப் பிறந்தவன். தசரதன் முதலில் பயப்படுகிறார். ஆனால் வசிஷ்டர் கூறுகிறார், அவன் தெய்வம், அவன் செய்ய வேண்டிய கடமை இது. ராமர் லக்ஷ்மணனுடன் புறப்படுகிறார். எட்டு அவதார நோக்கம் வெளிப்படும் தருணம். விஸ்வாமித்திரருடன் சென்ற ராமன் காட்டின் நடுவில் கொடூரமான ராட்சசி தடகையை எதிர்கொள்கிறார். அவள் உருவம் யாரையும் பயமுறுத்தும். ஆனா ராமன் கண்களில் வெறும் நியாயம் மட்டும். ஒரு அம்பு, ஒரு ஒளி, அவளின் அசுர சக்தி நிமிடம் ஒன்றில் அழிந்தது. அந்த காட்சி பார்த்து விஸ்வாமித்திரர் சொன்னார், இவன்தான் பூமியை இருளிடமிருந்து காப்பாற்ற வந்தவன். அந்த நாள் ராமன் மனிதராக இல்லாமல் தர்மத்தை பாதுகாக்க வந்த தெய்வமாக வெளிப்படுகிறார். இராமர் உருவானது அரசனாகப் பிறக்க அல்ல, உலகத்துக்கு தர்மம், நேர்மை, கருணை என்ன என்பதை உறுதியான செயலின் மூலம் கற்பிக்க. அதனால்தான் இன்று வரை ராமன் ஒரு பெயர் இல்லை, ஒரு பாதை.